திருவாசகம் திருச்சதகம் கைம்மாறு கொடுத்தல் ஜெய ஜெய தேவி மெட்டு. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி இரு கையானையை ஒத்திருந்தென் உள்ள கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே. வருக என்று பணித்தனைவான் உள்ளோர்க்கு ஒருவனை கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே. உண்டென்றர் ஓன் பொருள் என்று உணர்வார்க்கெல்லாம் பெண்டீரானலி என்று அறிவோன் கிளை. தொண்ட நேர்க்கு உள்ளவ வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என் கண் மாயமோ. மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே. ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே. காணலாம் பரமேற்கு இறந்ததோர் வாணி நில பொருளே இங்கோர் பார்ப்பென. பாணனின் படிற்று ஆக்கையை விட்டுனை பூணும் மாறு அறியேன் புலன் போற்றியே. போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன். ஏற்று வந்து எதிர் தாமரைத்தாள் ஊறும் கூற்றம் மன்னதோர் கொள்கை என் கொள்கையே. கொள்ளும் கில்லனை அன்பரிற் கூய்பணி கள்ளும் வண்டும் மரமலர் கொன்றையான். நல்லும் கீழும் மேலும் யாவுளும் எள்ளும் என்னையும் போல் நின்ற எந்தையை. எந்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அஃதிலேன். முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாளும் அறிவரும் செல்வனே. செல்வன் நல்குரவின்றி விண்ணோர் புழு புல்வரமின்றி யார்க்கும் அரும் பொருள். எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தோன் பட்ட கட்டமோ. கட்டு அறுத்தனையாண்டு கண்ணார நீரு இட்ட அன்பரோர் யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடும் இரண்டும் அறியேனையை அறிவனை அமுதே அடிநாயினே அறிவனாக கொண்டே என்னை ஆண்டதும் அறிவில்லாமை அன்றோ கண்டது ஆண்ட நாள் அறிவனை அல்லனே அருள் ஈசனே. சிவாய திருச்சிற்றம்பலம்.